உலகின்_மிக_பழமையான_ஹோட்டல் ஜப்பானில் இருப்பதை நீங்கள் அறிவீர்களா? யாமனாஷி மாகாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய நிஷியாமா ஓன்சென் கேயுன்கன் தொடர்ந்து செயல்படும் மிக பழமையான ஹோட்டலாக கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்திருக்கிறது. இது கி.பி. 705-ல் நிறுவப்பட்டது. அப்போதிலிருந்து ஒரே குடும்பத்தினரால் 52 தலைமுறைகளாக நிர்வகிக்கப்பட்டும் வருகிறது. இந்த பாரம்பரிய ஜப்பானிய விருந்தினர் இல்லம் இயற்கையாகவே சூடாக இருக்கும் நீரூற்றுகளுக்கு புகழ்பெற்றது. இது அமைதியையும் சுகமளிக்கும் அனுபவத்தையும் வழங்குகிறது. மலைகளால் சூழப்பட்ட கேயுன்கன் பழங்கால பாரம்பரியத்தையும் அதிசயமான இயற்கை காட்சிகளையும் கைவினையில் இணைக்கிறது. ஒருவேளை நீங்கள் ஜப்பானுக்கு செல்ல நேரிட்டால் வரலாற்று சிறப்புமிக்க பொக்கிஷத்தை பார்வையிடுவது 1300 ஆண்டுகளுக்கும் மேலான விருந்தோம்பலின் அற்புதத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.